வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பையனுக்கு பேர் வைக்கிறதுக்காண்டி நம்ம குலதெய்வமான ஸ்ரீ தலைக்காவுடைய ஐயனார் கோயிலுக்கு வந்திருந்தோம். சிறப்பாக பேர் வச்சு முடிச்சாச்சு. அதோட வீடியோ தான் அடுத்து பார்க்க போகிறீங்க, பாருங்கள். எனவே பேரெல்லாம் வச்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, திருப்தியாக கிளம்ப போகிறோம். வாங்க அந்த வீடியோவோட ஸ்டார்ட் ஆகலாம். இந்தாருங்க, சிரிச்சுக்கிட்டு ஓடுதா பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க. இது என்ன பேருங்கிறத வந்து இன்ட்ரோ பண்ண போகிறது மகேஷ் தான். என்ன பேருன்னு சொல்லுமா? சொல்லு, சிரிக்காம சொல்லு. அதாவது ஆம்பளை பையன் பேர் தான் நம்ம கோயில் பேர் தான் வைக்கணும்னு நினச்சிருந்தாலாம். சரி, அதனால் என்ன பேருன்னு அவளே சொல்லட்டும்.
பொன் தயாபரன்.
பொன் தயாபரன். தயாபரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகனை குறிக்கிறது. ஸோ பொன் தயாபரன்.
நான் இன்னொரு பொன் தயாபரன் தான் கரெக்டா.
இதுதான் கரெக்ட்.
சூரியநாராயணன்.
யாரு?
வேற என்னது? ஐடிக்காரர் ஒருத்தர். வேற என்ன கேப்டன்.
அவர் வந்தாச்சு கோயிலுக்கு.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. நம பார்வதி பதையே. சாமியே சாமியே சாமியே. ஐயப்ப சாமி தாங்க, ஐயன் தாங்க. இந்த வருஷம் போயிருக்காரு.
சரி, இது போய் ஒரு அஞ்சு. சிவாய நம, சிவாய நம. சொல்லு, காதுக்குள்ள சொல்லுங்க.
சொல்லுங்க.
போதார், நீ சொல்லு தம்பி, வா.
ஃபஸ்ட்டு உள்ளே போய் டக்குன்னு நின்று சொல்லிட்டு வந்துடுங்க.
சரி.
முக்கண்டில் நீ சொல்லுங்க.
சாமிகிட்ட.
இல்லை இல்லை, அந்த பேரை மட்டும் ஒரு ஆள் சாமி கேட்குற மாதிரி சொல்லிட்டு.
சாமி கிட்ட கேட்க மாதிரி சொல்லியிருக்கு. நீ சாமி கேட்குதாப்புல போய் சொல்லிடு. சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வா ஐயா கிட்ட.
சுதா, சட்டையை கலத்து, சட்டையை கலத்துடா.
ஒரு ஆள் எழுதுனா போங்களா?
ஏ, சட்டையை கலத்து, அங்கே போய் சொல்லிட்டு சட்டையை கலத்துடா.
நீ சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வாங்க.
இங்க இருந்து சொன்னா போதும்.
ஆமாம் ஆமாம், சொன்ன.
பொன் தயாபரன், பொன் தயாபரன், பொன் தயாபரன்.
ஹர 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 பொன் தயாபரனுக்கு.
சரி, சிவாய நம. ஆ ஆ சரி.
கரெக்டாக வந்து.
ஆ சரி, வேற யாரா? மாமா மாமா எல்லாரும் வைங்க. மாமா நீங்க ஒரு ரெண்டு சொல்லிருங்க.
சிவா.
அது கிடக்கு.
மேல மேல சைடு.
ஏமா சொல்லு, பொன் தயாபரன் சொல்லு.
ஆ, அழாத அழாத தம்பி சொல்லு.
காதுல சொல்லு, கீழே உட்கார்ந்து காதுல சொல்லு.
Super super. சரி, தூக்குங்க தூக்குங்க.
ஆ சரி, எடுத்துரு ஏமா நீ.
நம்ம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. ஐயனே சரணம், அப்பனே சரணம், என் ஐயனே சரணம். இல்ல, சாமியை போற தீபராதனை.
ஓ ஏ.
ஜெய் சாச்சே.